பாக்கியா ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கிறாங்க. அப்போ சுதாகர் அங்கே வந்துடுவோம். உடனே வந்து பாக்கியா வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் சும்மா சும்மா வந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்ன சம்மந்தியமா நான் கேட்குற கேள்வி நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எதுக்காக சும்மா சும்மா வந்துட்டு இருக்கிறீங்க? நான் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் வேற மாதிரி புதுப்பிக்க போகிறேன், அதனால இவங்களெல்லாம் போக சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படிங்கும்போது, இது எதுக்காக நான் உங்ககிட்ட சொல்லணும், இது என்னுடைய ரெஸ்டாரண்ட்டு, சொல்ல போனாக்கி நான் இனியா கிட்ட தான் சொல்லணுமே தவிர உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வீட்டுக்கு வரவும் அப்போ இனியாவும் அவங்க நி நிவினும் வந்து ஹனிமூன் போக போகிறாங்க போலுக்கு ஃபாரினுக்கு. அதை பற்றி அவங்க பேசி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது பாக்கியா மட்டும் சோகத்தோட வராங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா வழக்கம் போல சோகமாக வந்துட்டு இருக்கிறியா, உன் பொண்ணு வந்து ஹனிமூனுக்கு ஃபாரின் டூர் போக போறா, அதை நினச்சி நாங்களாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறோம், ஆனால் உனக்கு எப்போவுமே வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை நினச்சி நீ சோகத்தோடய தான் இருப்ப அப்படின்னு சொல்லவும் அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இனியா வந்து ஊருக்கு போகிறத நினச்சி எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகவும் அப்போ வந்து எழில் சொல்கிறாங்க, என்ன பாட்டி எப்போ பார்த்தாலும் அம்மாவை குறை சொல்லிட்டே இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் அம்மாவோட ஃபீலிங்கும் நம்ம புரிஞ்சுக்கிடணும்ல, அம்மா எவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் பேசாட்டாலும் அதுக்காக அவங்க மனசு புண்படி பண்ணியுமா இப்படி பேசாமல் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே இனியா வராங்க. இனியாவை பார்த்ததுமே அங்கே எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ இனியா வந்து பாக்கியிட்ட சொல்கிறாங்க, அம்மா உங்களெல்லாம் நான் வந்து ஒரு மாதம் மிஸ் பண்ணுவோமா அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுமா, நீ வந்து ஹனிமூன் போகிற நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வா அப்படிங்கவும் உடனே இனியாவும் நிவினும் அவங்க சொல்லிக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவும் அப்போ அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தா அவ்வளோ வரையுமே வந்து சுதாகர் வந்து போக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா இது என்னுடைய ரெஸ்டாரண்ட்டு, அதனாலதான் இவங்களெல்லாம் நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருக்கவும் இது கேட்டதுமே வந்து பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படிலாம் நீங்க செய்ய முடியாது, இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, உங்க சம்மதம் எனக்கு என்ன தேவை, எனக்கு வந்து இனியா கிட்ட தான் சம்மதம் வேணும், இனியாவும் வந்து அவ சரின்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இனியா வந்து இதுக்கு சம்மதிச்சிட்டாள் அப்படிங்கும் போது வேணும்னா உங்க ஃபோனுக்கு நீங்களே ஃபோன் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா பாக்கியாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ செல்வி சொல்றாங்க, அக்கா இப்போ என்னக்கா பண்றது, அப்போ எல்லாருமே நம்ம வந்து இந்த ஹோட்டலை விட்டு போக வேண்டியதானே அப்படிங்கும்போது பாக்கியா வந்து சோகத்தோடயே வந்து அங்கேருந்து வெளியேறுதாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் வந்து ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வேலை செய்த அவ்வளோருமே வெளியே வந்துடவும் அப்போ செல்வி சொல்றாங்க, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, என்ன இருந்தாலும் சரிதான், இந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் அவருக்கு வித்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு பணம் கொடுக்கணும்ல, அந்த பணத்தை கேளுங்க, நம்ம வேற ரெஸ்டாரண்ட் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படிங்கவும் உடனே பாக்கியா வந்து சுதாகர்கிட்ட பணம் கேட்குறாங்க. அப்போ சுதாகர் சொல்றாங்க, என்ன சம்மந்தி அம்மா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு தானே இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்க எழுதி கொடுத்துருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது பணத்தை நீங்க உங்க பொண்ணுகிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க.